எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்றேன். வேளாங்கண்ணி மாதா கோயில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்துல ஒரு சின்ன பையன் தன் காலை ஊனமுற்றவனா இருப்பான். அவன் உள்ளத்தளவுல அவ்வளோ நல்ல பையன். எல்லாரும் வந்து அவனை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க, உனக்கு நடக்க முடியல, நடக்க முடியாதவங்கள ஒரு வேர்டு வச்சு சொல்லுவாங்க, ஓகேவா? அது மாதிரி கேவலமான வார்த்தைகள் எல்லாம் பேசுறவங்க மத்தியில அந்த பையன் அழுகையோடையும் வருத்தத்தோடையும் தன்னோட தாய்கிட்ட என்னால வந்து நடக்க முடியல, எல்லாரும் என்னை கிண்டல் பண்றாங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு வாழ்ந்த ஒரு பையன். அந்த பையனோட மனசு அவ்வளோ தூய்மையானது. அவன் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவனும் இல்லை, ஆனா அவனோட நம்பிக்கை கடவுள் மேல முழுசா இருந்துச்சு. வேளாங்கண்ணி மாதான்னு சொல்றவங்க கிறிஸ்தவங்களுக்குரியவங்களாதான் பொதுவா எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா இந்த பையன் கிறிஸ்தவன் கிடையாது. இருந்தாலும் இந்த பையனை சந்திச்சு அவன் கூட பேசி அவனுக்கிட்ட பல அற்புதங்களை செஞ்சு அவனை நடக்க வச்சு அவனோட வாழ்க்கையில ஒளி ஏற்றுனாங்க வேளாங்கண்ணி மாதா. அவங்க மதத்தை பார்த்தாங்களா? இல்ல நீ மேல் ஜாதி கீழ் ஜாதி, நீ வந்து ஒதுக்கப்பட்டவன், என் இடத்துல வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா? ஒண்ணுமே இல்லை. அவங்க ஒன்லி பாக்குறது நல்ல மனசு, நல்ல குணங்கள் இருக்குதா, அடுத்தவங்களை கேலி கிண்டல் செய்யாம, மேலானவன் கீழானவன் அப்படின்னு பார்க்காம, தான்கிட்ட இருக்கிறதா நாலு பேர் பசியா இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்து உதவுகிற நல்ல மனசு, நல்ல ஒரு குணம் உள்ள அந்த பையனை தான் தேர்ந்தெடுத்து அவனோட வாழ்க்கையில அதிசயத்தை செஞ்சு இன்னைக்கும் அந்த விஷயம் சாட்சியா இருந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா இருக்குது. இந்த விஷயம் கிறிஸ்தவர்களுக்கு தெரியும். ஆனா அந்த கிறிஸ்தவ ஆலயத்துல எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் வருவாங்க. நீங்க வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போனீங்க அப்படின்னா ஹிந்துஸை நீங்க பார்க்க முடியும், முஸ்லிம்ஸ் பார்க்க முடியும், கிறிஸ்தவங்களை பார்க்க முடியும். வேற என்னென்ன மதத்துல இருக்கிறாங்களோ எல்லாரும் அந்த ஆலயத்துல வந்து தரிசிப்பாங்க. அங்க யாரையுமே நீங்க வந்து வேற மதத்துல உள்ளவங்க வெளியே போங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மாதா காட்சி கொடுத்து தேர்ந்தெடுத்தது மதத்தை இல்லை, நல்ல மனசுள்ள மனுஷனை. அதனால எல்லா மனிதர்களும் அங்க வருவாங்க. நம்பிக்கையோட வந்து நிறைய பலன்களை அடைஞ்சவங்களும் இருக்கிறாங்க. நான் இந்த விஷயத்த ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு மதம் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்னு பார்த்து உயிரை எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த உயிரை எடுக்கணும் அப்படின்னு தனக்குத்தானே தோன்றதை விட என்ன ஒருத்தங்க இந்த எண்ணத்தை தோன்ற வைப்பாங்க, தோற்று வைப்பாங்க, ஓகேவா? விஷத்தை விதைக்கிறது மாதிரி ஒருத்தரோட உள்ளத்துல தப்பான விஷயங்களை சொல்லி சொல்லி அவங்கள அந்த தவறை செய்ய வச்சிருவாங்க. ஆனா அந்த தவறை செஞ்சுட்டு தவறு செஞ்சவன் தப்பா அனுபவிப்பான், ஆனா தூண்டி விட்டவன் நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருப்பான். எப்போதுமே வாழ்க்கையில நினைச்சுக்கோங்க, ஒருத்தர் நம்மளை தப்பான பாதைக்கு போகிறதுக்கு அட்வைஸ் சொல்லுறாங்க அப்படின்னா அவங்களோட பேச்சை கேட்காதுங்க. அது உங்களோட மொத்த வாழ்க்கையும் அழிச்சிடும்.